ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் தோழர் சின்னத்தம்பி அவர்களுக்கும், எனக்கு பின் பேச இருக்கக்கூடிய சிறப்புரை பேச இருக்கக்கூடிய மாநில துணைத் தலைவர் தோழர் கிறிஸ்டபர் அவர்களுக்கும், நிறைவுரையாக பேச இருக்கக்கூடிய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும், நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய தோழர் தமிழரசன் தோழர் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து துறை சார்ந்த தோழர் அனைவருக்கும், மாவட்டம் வட்டம் முன்னணி தோழர் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து ஏற்கனவே பழைய கோரிக்கைகளே நாம் வந்து இன்னும் இருபது வருஷமா அதே கோரிக்கைகள் தான் வைத்திருக்கோம். இன்னைக்கு என்னன்னா, அகில இந்திய மாநில அரசு ஊழியர்களுடைய சம்மேளனம், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர் சம்மேளனத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் ஒரு ஒரு பகுதியாக இருக்கிறது. அதன்படி அவர்களுடைய முன்மொழிதலை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கமும் அதை செயல்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க வந்து மாநிலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் பொதுவான ஒரு கோரிக்கையான பிஎஃப்ஆர்டியை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்காங்க. முக்கியமான கோரிக்கை அது. பிஎஃப்ஆர்டியில ஏற்கனவே மெம்பராக இருந்த இந்த பென்ஷன் ஸ்கீம் அந்த மெம்பராக இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய துறை அங்க அந்த மாநிலத்தினுடைய அரசியல் போக்குக்காக அங்க இருக்கக்கூடிய அரசியல் மாற்றத்தில் அங்க ஆட்சி அமைத்த அரசியல் கட்சிகள் தோழர்கள்லாம் வந்து என்னன்னா, பழைய பென்ஷன் நாங்கள் முழு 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 மறுபடியும் கொண்டு வருவோம், நாங்கள் வந்து புதிய பென்ஷனை அமுல்படுத்த மாட்டோம் என்று அங்க இருக்கக்கூடிய அரசியல் ஆட்சியாளர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா பிஎஃப்ஆர்டியில மெம்பர்ல பண்ணி அங்க பணம் கொடுத்த பணத்தை திருப்பி அந்த மாநிலத்துக்கு வழங்க மாட்டோம் என்ற ஒரு ஒரு செக் பண்றாங்க, செக் வைக்கிறாங்க. என்னன்னா அடுத்த மாநிலம் அதை செயல்படுத்தக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடு அந்த செக் வைக்கிறாங்க. அப்படி செக் வைக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு ஊழியர்களுக்கு அந்த பணம் போய் சேர மாட்டேங்குது, பென்ஷன் சரியாக வழங்க முடியல, பழைய பென்ஷனை அவர்களுக்கு வழங்க முடியாத சூழலை உருவாக்கும் விதமாக மத்திய அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. அதன் முக்கியமாக அந்த பிஎஃப்ஆர்டிஏ அப்படிங்கிறதையே ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்தியா முழுக்கும் வைத்திருக்காங்க. ஆனால் நம் தமிழ்நாட்டில் அந்த கோரிக்கை நம்மளுக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்மளுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி மூணுல இருக்கக்கூடிய அன்று ஆட்சியாளர்களாக இருந்த அந்த அரசாங்கமும் சரி, இப்பொழுது ஆட்சியாளர்களாக இருக்கும்போது பல மாறுதல்கள் பட்ட பிறகு கூட இன்று வரைக்கும் நம்ம பிஎஃப்ஆர்டியில மெம்பர்ஷிப்பே கிடையாது. நம்ம பிஎஃப் இல்ல மெம்பர்ஷிப்பே இல்லாத பொழுது நம்மளுடைய இந்த சிபிஎஸ் பணத்தை எங்க வச்சிருக்காங்கன்னா அவர்கள் அந்த எல்ஐசியில இருக்கு அப்படிங்கிற முறையில சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய அரசாங்கம். அப்போ நம்மளுக்கும் பிஎஃப்ஆர்டிக்கும் இப்ப சம்பந்தம் இல்லை, நம்மளுடையது ஒரே கோஸ்டின் தான், பழைய பென்ஷனை எங்களுக்கு வழங்குங்கள் என்று நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களும் அதை தான் ஒரே கோரிக்கையா வைக்கக்கூடிய சூழல். ஏன்னா நம்மளுக்கு பிஎஃப்ஆர்டியில இங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய நிதியமைச்சர் கூட சட்டசபையில சொன்னாங்க, தங்கம் தென்னரசு அவர்கள் கூட சொன்னாங்க, சோமநாதன் கமிட்டி வந்த பிறகு நான் உங்களுக்கு பென்ஷன் வழங்குவதை பற்றி பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எதிர்கட்சிய தலைவராக இருக்கும் பொழுது நம்மளுடைய முதலமைச்சர் நம்ம நான் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் பழைய பென்ஷனை வழங்குவேன், காலி பணியிடங்களை நிரப்புவேன், காலமுறை ஊதியம் வழங்குவேன் அப்படி நம்மளுடைய கோரிக்கைகள் பதிமூணு கோரிக்கைகள்னு சொல்லி தான் பேசினாங்க நம்மளுடைய காணொலி காட்சியில அன்று. ஆனா இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து தன தங்கம் தென்னரசு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பிஎஃப்ஆர்டி அந்த சோமநாதன் கமிட்டி அறிக்கை வந்த பிறகு உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். ஆனா சோமநாதன் கமிட்டியும் வந்துருச்சு. ஆனா இந்த சோமநாதன் கமிட்டி தான் இன்னைக்கு வந்து புது யூபிஎஸ் கொடுக்கலாம் அப்படின்னு யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற ஸ்கீம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நம்மளுடைய எந்த தொழிற்சங்க அரசூழியர் தொழிற்சங்கமும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை ஏற்கனவே சொல்லிட்டோம். எங்களுக்கு வந்து பழைய பென்ஷன் ஒன்லி பழைய பென்ஷன் தான் வேணும், யூபிஎஸ் வேண்டாம், சிபிஎஸும் வேண்டாம் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். ஏற்கனவே நம்ம கெட்டின பணம் இந்த யூபிஎஸ்ல என்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பத்து பர்சன்ட் கெட்டுற பணம் நம்ம ரிட்டையர்ட் ஆன பிறகு அதுல கிடைக்காது, பத்து பர்சன்ட் தான் கொடுப்பாங்க. இப்போ நம்மளுடைய பணம் தான் அங்கதான் இருக்கும், அது இறந்த பிறகு அவர்களுடைய வீட்டுக்கு போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல் குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு யூனிஃபைடு பென்ஷன்ல சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே நம்மளுடைய தோழர்கள் ஒன்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க, பிளஸ் டிஏ அதெல்லாம் சேர்த்தால் இன்றைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய சூழல். இப்போ இதனால் பெரிய இழப்பு தான் இதுல ஏற்படும் என்பதை நாம வந்து இந்த தொழிற்சங்கம் மூலியமாக அரசூழியர்கள் அரசூழியர்கள் பழைய பென்ஷன் தான் நாம் வழங்குவோம் வேண்டும் என்று நம்மளுடைய தொழிற்சங்க அமைப்பாக அனைத்து அரசு ஊழியர் ஊழியர்களும் அதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதனால் வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மளுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த இந்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் இதன் வாயிலாக அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, அதே போல் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பொதுத்துறையாக இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் பொதுத்துறை நிறுவனங்களையும் இன்னைக்கு வந்து தனியார் நிறுவனமாக ஆக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இன்னைக்கு நடந்தது. நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு எல்லாமே போயிடும். ரயில்வேயும் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க, பாதி கொடுத்தாச்சு. அப்ப அதே மாதிரி பிஎஸ்என்எல் இப்படி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையுமே தனியார் மயமாக்கிட்டு இவங்க கான்ட்ராக்ட் பேசிஸ்ல அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களை போடுறாங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்கள் பல லட்சம் பேர் இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்லையும் பதிவு பண்ணிட்டு ரெடியாக இருக்காங்க வேலைக்கு. நம்மளுடைய பிள்ளைகள், சகோதரிகள் எல்லோருமே தான். அப்போ அவ்வளோ பேரும் படிப்பு படித்து கொண்டு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல், அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு சம்பளம் இல்லாமல் இன்றைக்கு இப்ப தனியார் மையத்துல இன்னைக்கு கூலி வேலைகளை செய்யறது போல் பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி ரெண்டு மணி நேரம்லாம் இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலரை லட்சம் பேர் இன்னைக்கு காலி பணியிடங்கள், நாலரை லட்சம் காலி பணியிடங்கள். இப்போ அதையெல்லாம் நிரப்ப வேண்டும். அதே போல் மத்திய அரசாங்கத்தில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இளைஞர்கள் இன்னைக்கு காலி பணியிடங்கள்ல இருக்காங்க இருக்காங்க. இப்போ அந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு கூடிய படிக்கக்கூடிய கல்வி முறையே இன்னைக்கு வந்து தவறுதலாக ஒரு புரிதலோடு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு புதிய கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி செயல்படுத்திட்டு இருக்காங்க ஒன்றிய அரசாங்கம். அதே போல் இன்னைக்கு மாநில அரசாங்கத்துக்கு பல நெருக்கடிகளை இந்த மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு, பல வகையில கொடுத்துட்டு. நீங்கள் வந்து எங்களுடைய மத்திய அரசாங்கம் என்னெல்லாம் சொல்லுகிறதோ அதெல்லாம் செய்தால்தான் உங்களுக்கு நிதி தருவோம் என்று கூட சொல்லியிருக்காங்க. நம்ம குறி இப்ப இடைப்பட்ட காலங்களில் கூட நம்மளுடைய வெள்ள நிவாரணம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்ட்டாங்க. மத்திய அரசாங்கத்துல இருந்து நிதியில நிதியமைச்சரே சொல்லியிருக்காங்க. என்னன்னா இதெல்லாம் வெள்ள பேரழிவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு. அப்போ நம்ம தூத்துக்குடியில இருந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு அன்னைக்கு வெள்ளத்துல என்னதான் செஞ்சுட்டு இருக்கோம், நீச்சல் அடிச்சு பழகணுமா என்ன தெரியல. இப்போ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. அவர்களையும் இந்த கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய போராட்டம் இன்னும் கடுமையான போராட்டமாக நடத்த வேண்டிய சூழல் இருக்கும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நம்மளுடைய மாநில மாநாடு டிசம்பர் மாதம் பதிமூணு பதினாலில் நம்ம நடத்த இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு இங்கு வந்திருந்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த தோழர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்.